நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பரமேஸ்வரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒரு காலத்துல கிராமம் சார்ந்த வாழ்க்கையா இருந்தப்போ எல்லாருக்கும் உடல் நலன் நல்லா இருந்துச்சு. காலையில் எழுந்தமா வாயில ஆலங்குச்சி அல்லது வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பல்ல துலக்கிக்கிட்டே வயல் வரப்புல நடந்தமா அக்கம் பக்கத்துக்காரவங்க கிட்ட அளவலாவணுமான்னு பல செயல்களை ஒரே நேரத்தில் சகட்டு மேனிக்கு செய்தோம். உடல் நலன்ல எந்த சிரமமும் ஏற்படலை. நமது வாழ்க்கை முறை நகர்ப்புறங்களை நோக்கி நகர்ந்தது. வீட்டை விட்டு வெளியே போற வேலை குறைஞ்சிடுச்சு. சிலர் நடைப்பயிற்சி உடற்பயிற்சின்னு வெளியே போனாங்க, அவர்களுக்கு பரவாயில்ல. இந்த தொலைக்காட்சி, கைபேசி, கணினி, இன்டர்நெட்லாம் வந்தது. பள்ளிக்கூட கல்லூரி படிப்பு கூட கணினி கைபேசி வழியா நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்க உக்காந்த இடத்த விட்டு எழுந்திருக்கிறதே கிடையாது. உட்காந்துருக்கிற இடத்துக்கே சாப்பாட்டு தட்டு வந்துடுது. அப்புறம் என்ன ஆகும்? உடல் பருமன் என்ற உபாதை வரத்தான் செய்யும். இது நம்ம நாட்டில் மட்டுமில்ல, உலகளாவிய அளவுல பெரும் சவாலா உருவெடுத்திருக்கு. பரமேஸ்வரன் சார், உடல் பருமன் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய், பக்கவாதம், மூட்டு வலி போன்ற பல நோய்களை உருவாக்க காரணமாகிறது. நம்ம உடம்பின் ஆற்றலுக்கு தேவையான கலோரி சக்தி நாம் உண்ணும் உணவின் மூலமே கிடைக்குது. தேவைக்கு அதிகமான கலோரி உடம்புல கொழுப்பா தேங்குது. இதனால உடல் எடை அதிகரிக்குது. அதுதான் உடல் பருமன். பரம்பரை காரணிகள், ஹார்மோன் மாற்றங்கள், பாலியல் ஹார்மோன்கள் இவையாவும் தவிர்க்க இயலாத காரணங்கள் உடல் பருமன் உண்டாவதற்கு. தவிர்க்கக்கூடிய காரணங்கள் சர்க்கரை, கார்போஹைட்ரேட், பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளாதிருத்தல், உடல் உழைப்பு, உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை சூழல், பிற நோய்களுக்காக உட்கொள்ளும் ஸ்டீராய்டு மருந்துகளினால் உண்டாகும் பக்க விளைவுகள், மன அழுத்தம் ஆகியவை ஹார்மோன் சுரப்பில் மாற்றங்களை உருவாக்குவதோடு நேரடியா உடல் பருமன் ஏற்படவும் காரணமாகின்றன. உடல் பருமன் என்பது குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரை எல்லா வயதினருக்குமான பிரச்சனை தான். நமது உணவு பழக்க வழக்கத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும், உடற்பயிற்சி செய்யணும். இந்த ரெண்டு தான் முக்கியமான தீர்வு. எண்ணெயில பொரித்த உணவுகள், நொறுக்கு தீனிகளை தவிர்த்தல், அதிக கொழுப்புள்ள உணவு வகைகளையும் தவிர்க்கணும். நமது அன்றாட தேவைக்கான உணவுப் பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கணும். வயிறு முழுக்க நிறையிற மாதிரி சாப்பிடக்கூடாது. வயிற்றுல 3ல 1 பாகம் எப்பவும் காலியா இருக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். உண்ட உணவு செரிமானமான பிறகுதான் அடுத்த வேளை உணவை பற்றி சிந்திக்கணுங்கிறாங்க உணவியல் நிபுணர்கள். பரமேஸ்வரன் சார், பாதி வயிறு சாப்பிடணும், 2 மடங்கு நடை, மும்மடங்கு சிரிப்பு, அளவில்லாத அன்பு, இவைதான் நலமான வாழ்வுக்கு அடிப்படை என்கிறது திபேத்திய பொன்மொழி. குறைந்த நேரத்தில் அதிக கலோரிகளை எரிக்கும் பயிற்சிகளை செய்தால் உடல் எடை விரைவா குறையும். ட்ரெட்மில்ல நடக்கிறது 30 நிமிஷத்துல 350 கலோரிகளை எரிக்க உதவும். அடுத்தது ரோவிங். வேகமா முன்னும் பின்னும் நகர்ந்து கொண்டே இருக்கிறதுனால இடுப்பு பகுதியில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகள் கரையும். கை கால் ரெண்டையும் ஒரே நேரத்துல சேர்த்து செய்யும் பயிற்சி எலிப்டிக்கல் ட்ரெய்னர் 30 நிமிஷத்துல 370 கலோரிகளை எரிக்க உதவும். அடுத்து ஸ்பின் பைக். கிட்டத்தட்ட சைக்கிள் ஓட்டுற மாதிரியான பயிற்சி இது. அரை மணி நேரத்துல 440 கலோரிகளை எரிச்சிடலாம். கால் தசை வலுப்பெறும், மூட்டு உறுதியாகும். நீச்சல் பயிற்சி பத்தி கடுதாசில எழுதணுமா? சுமார் 410 கலோரிகளை அரை மணியில எரிச்சிடலாம். உடல் நலன் உள்ள நலனுக்கு உடற்பயிற்சி அவசியம், மறந்துட வேண்டாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.